வணக்கங்க. இன்னைக்கு தேங்காய் பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் ஃபேஸ் பண்ணக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆள் பற்றாக்குறை தான். ஏன்னா தேங்காய் வந்து நீங்க உரிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து எண்பத்தஞ்சு பைசாலேருந்து ஒரு ரூபா வரைக்கும் ஒரு காய்க்கு உங்களுக்கு செலவாகுதுங்க. இதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவா நம்ம எம்கே கொடுத்துருக்கிற மிஷின் தான் நம்ம தேங்காய் உரிக்கக்கூடிய இயந்திரம். நம்ம மிஷின்ல பயன்படுத்தி நீங்க ஒரு மணி நேரத்துக்கு ஏழுநூறுல இருந்து ஆயிரம் காய் வரைக்கும் நீங்க உரிச்சுக்க முடியுங்க. இப்போ நம்ம இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சேலம் வாழப்பாடிக்கு நம்ம வந்திருக்கோம். நம்ம கஸ்டமர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆள் இல்லாம அவங்களே உரிச்சுக்கிற மாதிரி பிளான் பண்றாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்துல இருந்து மூணாயிரம் காய் அவங்க ப்ராசஸ் பண்றாங்க. ஒரு நாள்ல காலையில ஒரு ஏழு மணிக்கு ஷிஃப்ட் ஆரம்பிச்சாங்க அப்படின்னா ஒரு ஒன்பது பத்து மணிக்குள்ள அவங்க வந்து காய்களையும் உரிச்சிடுறாங்க, காய்களையும் உடச்சும் முடிச்சிடுறாங்க. அதுக்கும் செப்பரேட்டா நம்மகிட்ட மிஷினும் வாங்கியிருக்காங்க. நீங்க வந்து எவ்வளவு பொடி காயா இருந்தாலும் சரி, பெரிய காய்களா இருந்தாலும் சரி, நம்ம மிஷின் வந்து உங்களுக்கு உரிச்சு கொடுத்துரும். ரொம்ப சேஃப்டியும் கூட. நம்ம ரப்பர் மெக்கானிசம் யூஸ் பண்ணிருக்கறனால மிஷினுக்குள்ள வந்து நீங்க ஜஸ்ட் ஃபீடிங் பண்ணாலே போதும், கையும் உங்களுக்கு உள்ள மாட்டிக்காது. வெறும் ரப்பர் மெக்கானிசம் தான் நம்ம யூஸ் பண்ணிருக்கோங்க. நம்ம மிஷின் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஃபர் ப்ரைஸில் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல ஆஃபர்னு டைப் பண்ணுங்க. நம்ம சேல்ஸ் டீம் வந்து உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் நம்ம தேங்காய் உரிக்கிற மிஷின் பண்ணி கொடுப்பாங்க. நன்றி.